ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம தோட்டத்தில் இன்றைக்கி முருங்கை மரம் தாங்க நட்டுக்கிட்டு இருக்கோம். கரும்பு முருங்கைங்க. குச்சி வந்து நாற்பது ரூபான்ட்டு நம்ம நூறு குச்சி வாங்கிட்டு வந்து இப்போ நட்டுக்கிட்டு இருக்கிறோம். வாங்க எப்படி நடலான்ட்டு பார்க்கலாம். ஏற்கனவே குழிகள்லாம் ஜேசிபி வர வச்சு எல்லாமே பறிச்சாச்சுங்க. பறிச்சதில் நேத்தி பாதி நட்டாச்சு, மீதி இருக்கிறது தான் இன்றைக்கி நட்டுக்கிட்டு இருக்கோம். லைட்டாக குருணை மருந்து அடிச்சிட்டு மேலே மண் தூவி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் செடி எடுத்து வைக்கிறேன். செடி வைக்கும்போது அழுங்காமல் வைக்கணுங்க. நம்ம வேர்லாம் வந்து அதிகமாக பிடிச்சிருக்காது. குட்டி குட்டி வேராக இருக்கிறதுனால நம்ம ஆட்டி வச்சோம்னா வேரெல்லாம் கீழே உதிர்ந்துடும். ஒரு கையால் செடியை நேராக வச்சுட்டு நான் இன்னொரு கையால் மண்ணை கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளிக்கிட்டு இருக்கேன். நம்ம வேகமாக தள்ளுனோம்னா செடிகளில் பிடிச்சிருக்கிற அந்த மண் கீழே விழுந்துடும். அதுக்காக தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக மெல்லமாக தள்ளிக்கிட்டு இருக்கேன். வேர் புழு கரையான் எல்லாம் நம்ம செடியில் இருக்கிற வேரை சாப்பிடாம இருக்கிறதுக்காக தான் மருந்தடிக்கிறது. இப்போ கொஞ்சம் லைட்டாக மண் அணைச்சி விட்றேன். மண் அணைச்சி விட்டா தான் செடி நேராக இருக்கும். நம்ம தண்ணி விட்டாலுமே செடி சாயாமல் இருக்கிறதுக்காக தான் நான் இப்போ மண்ணை அணைச்சி வச்சுக்கிட்டு இருக்கேன். செடிக்கு மண் பத்தாத மாதிரி தெரிஞ்சிச்சு, அதுக்காக தான் கொஞ்சம் மேலேருந்து மண் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேங்க. நாம் ஜேசிபி விட்டு பறிச்சோம் இல்லைங்க, அதில் ஒவ்வொரு குழி மட்டும் ஆழம் அதிகமாக பறித்தா மாதிரி தெரிஞ்சது.
கண்ணு மேலே விட்றாத.
அந்த ஆழம் அதிகமாக இருக்கிற இடத்துல மட்டும் நான் மண் போட்டு குழியாக இருக்கிற பக்கத்தை மேடுபடுத்திக்கிட்டு இருக்கேன். இந்த செடியை சுற்றி மண் நிறையா அணைக்கணும். அது எதுக்காகன்னா நம்ம தண்ணி விட்டோம்னா மண் கீழே அமுந்துக்கிட்டே போயிடும். அப்போது செடி சாயறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். செடி சாயாமல் இருக்கிறதுக்கும் வேர் சீக்கிரமாக பிடிச்சி வளர்கிறதுக்கும் மண் நம்ம நிறையா போட்டால் நல்லா செடி வளர ஆரம்பிச்சிரும்.
தலைக்கு மேலே
இப்போதைக்கு நாங்கள் செடிக்கு எந்த அடி உரமும் கொடுக்கலைங்க. கொஞ்சம் நாள் ஆனதுக்கு அப்புறம்தான் கொடுக்கும். அது என்ன உரம் கொடுக்குறோம்னு நான் அடுத்த வீடியோவில் போடுறேன்.
வெயில், சரியான வெயில்.
செடி வைக்கிறத விட அதை மூணு மாதத்துக்கு பாதுகாத்து கொண்டுட்டு வர்றது தாங்க பெரிய விஷயமே.
நிழல் அடிக்குது.
ஏன்னா இப்போ தான் செடிகளில் எதனா பிரச்சனை வந்துடும். இது இன்னொரு செடி வச்சதுங்க. அதே மாதிரி தான் இன்னொரு செடியையும் நாங்கள் வச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ நான் போட்ட மண்ணை எல்லாத்தையும் சமமாக நிரவி விட்டுக்கிட்டு இருக்கேன். நம்ம சொட்டு நீர் தாங்க போட்டிருக்கோம். சொட்டு நீர் போடுறது தான் நமக்கு ஈஸிங்க. தண்ணிலாம் எல்லா நேரமும் கட்டிக்கிட்டு இருக்க முடியாது. ஏற்கனவே நம்ம வீடியோஸில் முருங்கை மரத்தை பற்றி சொல்லியிருக்கேன். அந்த வீடியோஸ் வேணும்னா இங்கே ஐக்கானில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த செடிகள் எல்லாமே இந்த மாதிரி குட்டி கன்றுகள்லேருந்து வாங்கிட்டு வந்து வச்சு நட்டது தாங்க.
ம் போ போ போ.
ஆறு மாதத்தில் நமக்கு காப்புக்கு வந்துடுச்சு. எங்கள் ஊரை பொறுத்த வரலையும் முருங்கை வளர்ப்பில் நல்ல லாபம் இருக்குங்க.
வெயில் சரியான வெயில்.
காயுமே நீல நீல காயாக இருக்கிறதுனால ஒட்டசத்திர மார்க்கெட்டு பக்கம் இருக்கிறதுனால விலை அதிகமாக இருக்குது. இந்த வருஷம் நமக்கு நல்ல லாபம் கிடச்சிச்சுங்க. அதுக்காக தான் இன்னும் கொஞ்சம் கன்று வாங்கிட்டு வந்து நட்டுருக்கோம். இந்த வீடியோ அவ்வளோதாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோஸை எல்லோரும் பார்க்குறீங்க, ஆனால் கொஞ்சம் பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். எனக்கும் கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும். அடுத்த வீடியோ போடுறதுக்கும் கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும்.
இந்த முருங்கை கன்று வாங்கின அட்ரஸை ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். ஒட்டசத்திரம் பக்கம் யாருனா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அங்கே வாங்குங்க, நல்லா இருக்குது செடி. இது ப்ரொமோஷன் வீடியோலாம் இல்லைங்க, நம்ம வச்சதில் நல்லா வந்திருக்கு, அதுக்காக தான் நான் சொன்னேன். இந்த வீடியோ அவ்வளோதாங்க. Thanks for வாட்சிங்.